திருப்புவனம் அஜித்குமார் வழக்கு, திருப்பூர் ரிதன்யா வழக்கு, இந்த ரெண்டு வழக்குமே கொஞ்ச நாளுக்கு லாஸ்ட் ஒரு 10 டேஸா பாத்தீங்கன்னா பயங்கர வைரலா போயிட்டு இருந்துச்சு. மக்களிடையே வந்து ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தின ஒரு வழக்கு ரெண்டுமே. இதுல ரிதன்யாவோட ஃபேமிலி வந்து பாத்தீங்கன்னா ஒரு பணக்கார ஃபேமிலின்னு சொல்ல ஒரு பெரிய வசதியான வீட்டு ஃபேமிலி. இவங்க வந்து ஐஜியை பார்த்து பேசி அவங்க அப்பா என்ன பண்ணிருக்காருன்னு சொன்னா, அந்த கேஸ் வந்து பயங்கர தொய்வு ஏற்பட்டிருக்கு, அதனால வந்து சீக்கிரமா வந்து கொஞ்சம் கேஸை வந்து ஸ்பீடா வந்து சிபிஐக்காச்சும் மாத்தி ஒரு முடிவை வந்து சீக்கிரமா சொல்லுங்க, சீக்கிரமா முடிக்க பாருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஆனா திருப்புவனம் அஜித்குமார் கொலை வழக்கு வந்து அப்படி கிடையாது. அது தற்கொலை கேஸ், இது வந்து கொலை வழக்கு. ரிதன்யாவோட வந்து தற்கொலை, அஜித்குமாரோட வந்து கொலை வழக்கு. கொலை வழக்கு யாருன்னு பாத்தீங்கன்னா போலீசார்கள் செஞ்ச கொலை. இந்த கொலை வந்து யாரு சொல்லி செஞ்சிருக்காங்கன்னா மேலதிகாரிகள் செஞ்சு நாங்க செஞ்சோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. அந்த மேலதிகாரிகள் யாருன்னு சொல்லிட்டு அவங்க கடைசி வரைக்கும் சொல்லவே இல்லை இது வரைக்கும். அந்த திருட்டு போன நகையோட விவரமும் என்ன நமக்கு தெரியவே இல்லை. இதுல இனி கொஞ்ச நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பாத்தீங்கன்னா, சீமான், அதாவது நாம் தமிழர் கட்சியோட தலைவர் சீமான் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கொஞ்ச நாள் வந்து ஸ்ரீமதியோட கேஸ் எப்படி போச்சு, இது வரைக்கும் ஏதாச்சும் ஒரு முடிவு தெரிஞ்சா தெரியல, அதே மாதிரிதான் இதுவும் அப்படியே கொஞ்ச நாள் இழுத்துட்டே போவாங்க. கடைசி வரைக்கும் நமக்கு வந்து என்ன இதுல யார் தப்பு பண்ணா என்னன்னு தெரியவே செய்யாது, அந்த மாதிரி போயிடும். இந்த போலீஸ்காரங்களோட மனைவிகள் வந்து தர்ணா போடுறதுல ஈடுபட்டாங்க. நாங்க வந்து நீங்க அந்த பையனுக்காக நீதிக்காக போராடுறீங்களா, எங்களுக்கும் நீதிக்காக போராடுங்க, மேலதிகாரிகள் சொல்லிதானே அவங்க செஞ்சாங்க அப்படின்ட்டு, மேலதிகாரிகள் என்ன செஞ்சாலும் செஞ்சுருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தோம். அதுக்கு வந்து அவங்க ஒரு 6 போலீஸ்காரங்களோட மனைவியெல்லாம் சேர்ந்து மேலதிகாரிகள் சொல்லிதான் நாங்க செஞ்சோம், அவங்க செஞ்சாங்க அப்படிங்கிற மாதிரி பயங்கரமா வந்து ஒரு போராட்டத்தை ஈடுபட்டாங்க. எல்லாமே முடிஞ்சிருச்சு, அந்த பரபரப்பு எல்லாமே முடிஞ்சிருச்சு. முடிஞ்சு எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். இந்த திருப்புவனம் அஜித்குமார் கொலை வழக்குல வந்து, ஏன்னா அவர் வந்து ஒரு ஏழை வீட்டை சேர்ந்தவர், இவருக்கு பெருசா வந்து போய் பேசுற அளவுக்கு யாருமே இல்லை. இந்த 6 பேரும் வந்து 6 போலீசார்கள் வந்து தப்பு பண்ணிருக்காங்கன்னு சொன்னா இவங்களுக்கு கூடவே சப்போர்ட் பண்ணது யாருன்னு பாத்தீங்கன்னா அந்த கோயில வேலை செய்யக்கூடிய Periyasamy and plumber Kannan அப்படின்னு சொல்லி ரம்யா அவங்க சொல்லியிருந்தாங்க. அப்போ இவங்களுக்கும் சேர்த்து கண்டிப்பா தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யாரெல்லாம் நினைக்கிறீங்கன்ட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. அவரோட தம்பி வந்து என்ன சொல்லியிருந்தாருன்னா, எனக்கு பணம் கொடுத்துருக்காங்க, நிலம் கொடுத்துருக்காங்க, வேலை கொடுத்துருக்காங்க, எனக்கு இதெல்லாம் வந்து நான் எதிர்பார்க்கல. ஏன்னா நானும் எங்க அண்ணனை வந்து எதையுமே எதிர்பார்த்தது கிடையாது. நாங்க 2 பேருமே வந்து வேலைக்கு போய் தான் சம்பாதிச்சோம். எனக்கு எங்க அண்ணனுக்கு நீதி கிடைச்சா போதும். இந்த வேலை கொடுத்துருக்கிறதுல கூட எனக்கு வந்து பெரிய இது இல்லை. ஏன்னா வந்து 80 கிலோமீட்டர்ஸ்க்கு அப்புறம் 80 கிலோமீட்டருக்கு அந்த பக்கமா கொடுத்துருக்காங்க. முடிஞ்சா மதுரையிலேயே வந்து என்னோட படிப்புக்கு சம்பந்தமா ஏதாச்சும் வேலை போட்டு கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. இதுக்கும் வந்து நம்ம தமிழக அரசு என்ன பண்ண போறதுன்னு தெரியல. பார்க்கலாம், கொஞ்ச நாள் கூட வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்னதான் பண்றாங்க அப்படின்னு சொல்லி. இவ்வளோ சிவியரா இவ்வளோ சென்சிட்டிவான கேஸே வந்து இவங்கள அசால்ட்டா பண்றாங்கன்னா நம்ம அரசு வந்து எதுதான் ப்ராப்பரா பண்ணும் அப்படின்ட்டு எனக்கு தெரியல.